ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சோளா பூரி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம் வாங்க, எப்படி செய்யலான்ட்டு. இப்போ முதல்ல ஒரு பேஷனில் எண்ணெய் எடுத்துக்கணும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூனு, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு, சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சர்க்கரை ஏன் சேர்க்குறேன்னா அதுக்கு நிறத்தை தூக்கி கொடுக்கும், இன்னொன்று சுவையாகவும் இருக்கும். அதனால் சர்க்கரையை சேர்ப்போம். அதில் கொஞ்சம் ரவையும் சேர்த்துப்போம், தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இது எல்லாம் நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போது 3 பாகம் மைதா மாவுன்னா ஒரு பாகம் கோதுமை மாவு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா நம்ம பிணைஞ்சிக்கலாம். மாவு பிணைஞ்ச பக்குவம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணுங்க. நல்லா காற்று போகாத அளவுக்கு நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவு வந்து ஒரு 1 மணி நேரம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாகிடும். அதுக்கப்புறமா சின்ன சின்ன பால்கள்லாம் நம்ம உருட்டி நம்ம பூரி மாவுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ இது போல் தாங்க பிசையணும். இப்போ விரல வச்சோம்னா உள்ளே அமுங்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே போல் இந்த பூரி மாவு வந்து ரொம்ப கெட்டியமாக பிசையணுங்க. லூஸாக பிசைஞ்சோம்னா பூரி வந்து ஃப்ளஃபியாக வராது. நம்ம தேய்ச்சி திரட்டி எடுத்துக்கிட்ட மாவு தான் இது. ரொம்ப மெலிசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் கனமாக தேய்க்கணும். அப்போ தான் பூரி வந்து உப்பலாக வரும். நம்ம இப்போ ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெயில் போட்டு பொரிச்சிருக்கோம்னா இப்போ எப்படி வருது பாருங்கள், பந்து போல் அப்படியே உருண்டையாக வருது பாருங்கள். பூரி இது போல் தான் வரும். இதுதாங்க சோளா பூரி. ஒன்றும் பெரிய கம்ப சூசனம் இல்லை. ஹோட்டலில் போயிட்டு அதிக காசு கொடுத்து சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலே நம்ம இதை செய்து சாப்பிட்லாம். குழந்தைங்கள நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ அழகாக ஃப்ளஃபியாக பந்து போல் வருது பாருங்கள். இதே போல் நம்ம ஒவ்வொரு மாவையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இதுதாங்க சோளா பூரி. இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தோம்னா உருளைக்கிழங்கு சைட் டிஷ் அட்டகாசமானது. அப்புறம் சட்னி, தேங்காய் சட்னியும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கடுத்து தக்காளி சட்னியும் சேர்த்து சாப்பிட்லாம் இந்த சோளா பூரிக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. குழந்தைங்க வந்து இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்களும் செய்து அசத்துங்க. மிக்க நன்றிங்க.